அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது மைத்ரேய முகூர்த்தம் பதிவு. ஒரு 2-3 சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் மைத்ரேய முகூர்த்தம் நேரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, மாதம் ஆரம்பிக்கும் போதே மைத்ரேய முகூர்த்தம் எப்போ வருது அப்படின்னு ஒரு 2 நாளோ 3 நாளோ வந்தால் அது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு பதிவாக கொடுப்பேன். ஆனால் இந்த மாதம் 1ஆம் தேதியே மைத்ரேய முகூர்த்தம் வந்ததுனால உங்களுக்கு 30ஆம் தேதி அந்த மைத்ரேய முகூர்த்தம் 1ஆம் தேதிக்கு உண்டான தேதியை மட்டும் சொன்னேன். மீதி 2 நாட்கள் வருது, அதை உங்களுக்கு சொல்லலைன்னா அதற்கு பிறகும் வீடியோ என்னால் போட முடியல. அதனால நிறைய பேர் கேட்டுருக்காங்க. நாளைய தினம் நமக்கு மைத்ரேய முகூர்த்தம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை மிஸ் பண்ணாமல் செய்து நல்ல ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க. கடனிலிருந்து வெளியில வந்து, அதாவது கடன் சுமை அப்படின்றது ஒரு பெரிய சுமை. அந்த சுமையில் இருந்து வெளியில் வந்து கடனை அடைத்தவர்கள் உண்டு. அதனால தொடர்ந்து கடன் இருக்கக்கூடியவர்கள் இதை செய்துட்டே வராங்க. இன்னும் சிலருக்கு கேள்வி என்ன அப்படின்னா, மாதத்துல ஒரு 2ஓ 3ஓ முகூர்த்தங்கள் வரும், தொடர்ந்து அதை செய்யணுமா அப்படின்னு. கண்டிப்பா செய்யணுங்க. ஒரு முகூர்த்தம் செய்யுங்க, ரெண்டாவது முகூர்த்தம் வந்தாலும் செய்யுங்க, மூன்றாவது முகூர்த்தம் வந்தாலும் செய்யுங்க. ஏதோ ஒரு முகூர்த்தம் நமக்கு கை கொடுக்கும். அதனால எல்லா முகூர்த்தத்துக்கும் நீங்க செய்யணும். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல இந்த மைத்ரேய முகூர்த்தம் செய்யும் போது பணம் வருது, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு எடுத்து வச்ச பணத்தை என்ன பண்ணணும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நீங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணினா கூட இந்த எடுத்து வச்ச பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணி இதோட சேர்த்து அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. அதுதான் சிறந்தது. அப்படி ஏதோ ஒரு காரணத்தினால மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 3 பேருக்கோ 4 பேருக்கோ அந்த பணத்தால் உணவை வாங்கி கொடுங்க. ஆனால் மேக்சிமம் எடுத்து வச்ச பணத்தை நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ, யாருக்காக நினைச்சு நீங்கள் பணத்தை எடுத்து வச்சீங்களோ அவங்க கிட்ட சேர்ப்பது தான் சிறந்தது. முடியாத பட்சத்தில் ஒரு 4 பேருக்கு சாதம், அதாவது சாதம் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி நாம் சாப்பிட்டால் ஒரு இலை விரித்து அதில் அத்தனை பொரியல், ரசம், கூட்டு, சாம்பார் இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு நாம் ஒரு ஃபுல்லாக சாப்பிடுவோமோ அந்த மாதிரி வாங்கி கொடுக்கணும். நமக்கு ஒரு விதமாக, மற்றவர்களுக்கு இன்னொரு விதமாக வாங்கி கொடுக்கக்கூடாது. ஒரு வாழை இலையோட நல்ல சாப்பாடை அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தா கூட நல்ல சாப்பாடை வாங்கி கொடுங்க. இது சிறந்தது இந்த பணத்தில்.
இப்போ வந்து நிறைய பேர் நாங்கள் வந்து கவர் எங்ககிட்ட இல்லை, நாங்கள் வந்து நோட்டில் எடுத்து வைக்கலாமா அல்லது அஞ்சலை பெட்டியில் எடுத்து வைக்கலாமா, ஒரு பர்ஸில் எடுத்து வைக்கலாமா அப்படிலாம் கேட்குறாங்க. எல்லாத்துலேயும் எடுத்து வைக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. கவரில் தான் வைக்கணும் அப்படின்ற எந்த விதமான நியமமும் இதற்கு கிடையாது. எதனால் கவர் அப்படின்னு கேட்டால், நாம் வாங்கினவருடைய பெயர், எவ்வளவு தொகை வாங்கினோம், எந்த டேட்டில் வாங்கினோம், இது எல்லாத்தையும் நாம் வந்து மறுபடியும் ரீகால் பண்ணிப்போம். நாம் வந்து வாங்கின சமயத்தில், அதாவது வாங்குகிற சமயத்தில் நான் வந்து அடுத்த மாதம் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு நாம் சொல்லிட்டு வாங்குவோம். ஆனால் அடுத்த மாதம் நம்மளால் கொடுக்க முடியாது. இப்படி அடுத்த மாதம் அடுத்த மாதமாக ஒரு வருட காலம் முடிந்துவிடும். இந்த கவரில் வந்து வாங்கினவருடைய பெயர், எவ்வளவு பணம் வாங்கினோம், எந்த டேட்டில் வாங்கினோம் அப்படின்னு நாம் எழுதும்போது அல்லது எழுதுனதை நாம் திருப்பி திருப்பி பார்க்கும்போது எத்தனை மாதங்கள் கடந்து விட்டது, எப்போ தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம், ஆனால் வந்து இத்தனை நாட்கள் கடந்து விட்டதே அப்படின்னு நாம் கொஞ்சம் யோசிப்போம். யோசிச்சு நாம் பண்ண வேண்டிய அந்த, அதாவது நாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வீண் செலவுகள் எல்லாத்தையும் தவிர்த்து கொஞ்சம் பணத்தை வந்து அவருக்கு எடுத்து வச்சு சீக்கிரமாக இவருக்கு கொடுத்துடணும் அப்படின்னு நாம் நினைப்போம். அதனால தான் இந்த கவர். இதற்கு பெருசாக நீங்கள் கடையில் போய் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு 2 சகோதரிகள் நாங்கள் ரொம்ப கிராமத்தில் இருக்கிறோம், அங்கே கவரே கிடையாது. அந்த கடைக்கு நாங்கள் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் பஸ் ஏறி தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்காக தான் எடுத்து வச்சிருக்கிறேன். கோவிலுக்கு போனால் திருநீரெல்லாம் போட்டு கொடுப்பாங்க, குங்குமம் போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி சின்ன கவர் இருந்தால் கூட போதுமானது. அல்லது நோட்டு பேப்பரையே எடுத்து கவர் மாதிரி நீங்கள் தயார் பண்ணி அதில் கூட வைக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. வச்சுட்டு நீங்கள் ஒரு முறை அவங்களுடைய அந்த டீட்டெயில்ஸ், பெயர், அமௌண்ட்டு, டேட் ஒரு முறை எழுதினா போதும். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு எண்ணம் என்பது தோன்றும். நாம் ஏதாவது வீண் செலவு செய்யும் போது இந்த மாதிரி நாம் எடுத்து வைக்கிறோமே, இந்த கடனை நம்மால் கொடுக்க முடியலையே, இந்த செலவை நாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நாம் நினைப்போம். அதனால் நீங்கள் கவரை வந்து பயன்படுத்திக்கோங்க. சின்ன கவராக இருந்தால் கூட பரவாயில்ல. பச்சை கற்பூரத்தை ஒரு கவருக்குள்ளே கொஞ்சம் போடுங்க. 100 ரூபாய், 101 ரூபாய் அப்படின்றது ஒரு ஸ்டார்டிங். அதனால் அந்த 101 ரூபாயை கவரில் வந்து போட்டு விடுங்க. இப்போ நாளைய தினம் முகூர்த்தம் எப்பொழுது அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் புதன்கிழமை 11/12/2024 மதிய நேரத்தில் நமக்கு இந்த முகூர்த்தம் வருது. 2 மணி 7 நிமிடத்தில் ஆரம்பம் செய்து, அதாவது 2 மணி 7 நிமிடத்தில் ஆரம்பம் ஆகி இந்த முகூர்த்தம் 3 மணி 42 நிமிடம் வரை இருக்கு. 3 மணி 42 நிமிடம் வரை இருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து இந்த ஒரு நேரத்தில் ஒரு மையமான நேரத்தை எடுத்துக்கங்க. அதாவது கிட்டத்தட்ட அதாவது 1 மணி 45 நிமிடம் அப்படி இப்படின்னு 1.75 மணி நேரம் நமக்கு இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து எப்போ இந்த முகூர்த்தத்தை பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2:45 2:50 அந்த நேரத்தில் பண்ணுங்க. இல்லை நாங்கள் வந்து செஞ்சுட்டு நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்னாலும் நீங்கள் ஆரம்பிக்கிற நேரத்தில் கூட செய்யலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நாம் 100 100 ரூபாயாக எடுத்து வைக்கும்போது கூட அதுவே ஒரு குறிப்பிட்ட தொகையாக சேரும். அதை வச்சே நாம் வந்து ஓரளவுக்கு கடனை அடைக்கலாம். அதனால் எல்லாரும் கடன் இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக இந்த முகூர்த்தத்தை செய்யுங்க. நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளிலேயும் இந்த முகூர்த்தத்தை செய்யறாங்க. அதனால் வந்து இப்போ வந்து இங்கே ஒரு நேரம் சூரிய உதயம் அப்படின்னா உங்கள் நாட்டில் வேற நேரம் சூரிய உதயமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இங்கே நாம் சொல்கிற நேரத்தை உங்களுடைய நேரத்துக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா அது தாறுமாறாக மாறும். அதனால் கன்வெர்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காலையில் ஒரு 10 மணி அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்களோ அங்கே பார்த்தீங்கன்னா 12 மணியாக இருக்கும். சிலருக்கு வந்து அங்கே 8 மணியாக இருக்கும். இப்படி கன்வெர்ட் பண்ணும்போது அது வந்து குழப்பமாக மாறும். கன்வெர்ட் பண்ணுறோம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. இப்போ சொல்கிற நேரத்தை உங்கள் நாட்டு நேரத்துக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நேரத்தை உங்கள் நாட்டு நேரத்திற்கு அப்படியே இங்கே 2 மணினா அங்கே 2 மணிக்கு நீங்கள் வந்து இதை செய்யுங்க. கன்வெர்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் வந்து அப்படியே கூட உங்கள் நாட்டு நேரத்திற்கு அந்த நாட்டு நேரத்துக்கு நீங்கள் வந்து பணத்தை எடுத்து வைக்கலாம். ரொம்பவும் அற்புதமான மைத்ரேய முகூர்த்தம். நிறைய பேருடைய கடன்களை வந்து அடைப்பதற்கு இந்த முகூர்த்தம் வந்து ரொம்பவே உதவியாக இருந்துட்டு இருக்கு. அதனால கடன் இருக்கக்கூடிய அனைவரும் செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.